திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா குஜராத். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் தெளிவாக புரியும். சரியா? சரி, இந்த குஜராத் மாநிலத்தை ஆட்சி பண்ணுறது யார் அப்படின்னா கடந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே பாஜக தான் ஆட்சி பண்ணுறாங்க. இங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட் உள்ள போஸ்ட்டை எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா நேரடி நியமனம் மூலமாக பண்ணுறாங்க. அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷன், Interview வச்சு நியமனம் பண்ணுறாங்க. சரி, ரிட்டன் எக்ஸாமினேஷன் யார் வைக்கிறா, எப்போ வச்சாங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? இதோ முதல் ஆதாரம் பாருங்கள், இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் டிபார்ட்மெண்ட்டோட சர்வீஸ் ரூல்ஸு. இது எப்போ உருவாக்குனாங்க? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. பாருங்கள், article three nought nine use பண்ணி தான் இந்த போஸ்ட் உருவாக்கியிருக்காங்க. இது வந்து ஸ்பெஷல் ரூல்ஸ். பாருங்கள், போஸ்ட் நேம் பாருங்கள், இன்ஃபர்மேஷன் அசிஸ்டண்ட்டு. பாருங்கள், குஜராத் ஸ்டேட் ரெக்ரூட்மெண்ட் ரூல்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பாருங்கள், மாஸ் கம்யூனிகேஷன், ஜேர்னலிசம் இதெல்லாம் டிகிரி முடிச்சிருந்தா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். இது வந்து சர்வீஸ் ரூல்ஸு, அதாவது ரெக்ரூட்மெண்ட் ரூல்ஸு. சரி, அடுத்த போ அடுத்த போஸ்ட்டுக்கான ரூல்ஸ் பார்ப்போமா? பாருங்கள், இது வந்து அசிஸ்டன்ட் டைரக்டருக்கான ரெக்ரூட்மெண்ட் ரூல்ஸு. ஒரு நிமிஷம் இருங்க. பாருங்கள், இன்ஃபர்மேஷன் அண்ட் ப்ராட்காஸ்டிங் டிபார்ட்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் உருவாக்கியிருக்காங்க. இதுவும் எதை வச்சு உருவாக்குனாங்க? அதே article three nought nine use பண்ணி தான் உருவாக்குனாங்க. போஸ்ட் நேம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த லைனை நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், method of combined competitive examination for the recruitment to the post of the Deputy Director of Information Class one and Assistant Director of Information Journalism Class two. பாருங்கள், இந்த லெவல் போஸ்ட்டுக்கே எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. பாருங்கள், எக்ஸாமினேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு போட்டுக்கோங்க. Combined competitive examination, preliminary, mains, அப்புறம் Interview, இது எல்லாமே இருக்கும். சரி, அது இதுவும் அதே தான் மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன். சரி, நம்ம சிலபஸ் பார்ப்போமா, இந்த போஸ்ட்டுக்கெலாம் எப்படி சிலபஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். Plan of examination, prelims, mains, interview. Prelims, இது வந்து ப்ரிலிம்ஸ்க்கான சிலபஸ் பாருங்கள். ஜிஎஸ் இருக்குது, மேக்ஸ் இருக்குது, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்குது, அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது. பாருங்கள், நமக்கு தேவையான ஜேர்னலிசம் இருக்குது. இது என்ன இருபத்தஞ்சி மார்க்கு? ஏன்னா இது ப்ரிலிம்ஸ், அதனால வெறும் இருபத்தஞ்சி மார்க்குக்கு இருக்குது. மொத்த மார்க்கு நூறு மார்க்கு.
சரி பாருங்கள், இது வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன். மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் என்ன இருக்குது? குஜராத் இருக்குது, இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்குது, மெயினாக ஜேர்னலிசம் இருக்குது, இரநூறு மார்க், மொத்தம் நானூறு மார்க் எக்ஸாம். இது கூட இன்டர்வியூ சேர்த்து வச்சு தான் எக்ஸாம் வைக்கிறாங்க. சரி, இதுக்கான மெயின்ஸ்க்கான சிலபஸ் பார்ப்போமா? பாருங்கள், மெயின் சிலபஸ்ஸு மாஸ் கம்யூனிகேஷன் என்னென்னு படிக்கணும், forms of mass communication, process of communication, functions of communication, audio visual media, pre production, post production, இதை பற்றி படிக்கணும். பாருங்கள், நமக்கு தேவையானதை பார்ப்போம். பப்ளிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கறதுக்கான சிலபஸ் இதில் இருக்கான்னு பார்ப்போமா? இதை பாருங்கள். பாருங்கள், சோசியல் மீடியா, நியூ மீடியா அப்படின்னா என்ன அப்படின்னு படிச்சுட்டு வராங்க. பாருங்கள், ரொம்ப தேவையானது பப்ளிக்கு பப்ளிக் கம்யூனிகேஷன் பற்றி படிச்சுட்டு வராங்க. இது மொத்தம் அஞ்சு மார்க்கு எக்ஸாம் இருக்குது. அப்புறம் கவர்மெண்ட் பப்ளிக் ரிலேஷனா என்ன அப்படின்றத ஒருத்தர் உட்காந்து படிச்சுட்டு வந்தால் தான் இங்கே உள்ள PRO டிபார்ட்மெண்ட்டில் assistant director, information assistant, deputy director ஆக முடியும். அதுலேயும் பாருங்கள், இன்டர்னல் எக்ஸ்டர்னல் கம்யூனிகேஷன் பற்றி படிச்சுட்டு வந்தால் தான் APRO, PRO அது மாதிரி இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட் இங்கே, அதுக்கு மேலே டெபுட்டி டைரக்டர் இந்த போஸ்ட்டுக்கு போக முடியும். பாருங்கள், media coverage, development communication, social media marketing. அப்புறம் பாருங்கள், ஹண்ட்ரட் மார்க் வந்து இன்டர்வியூ. இது மட்டுமா, இந்த சிலபஸில் இன்னும் நிறைய விஷயம் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், எடிட்டிங்கு, ஃபோட்டோ ஸ்டோரி, ஆர்டிக்கல் எப்படி டெவலப் பண்ணணும், ஃபீச்சர் ரைட்டிங்கு, பிரிண்ட் மீடியா, சிஎம்மோட ப்ரெஸ் ரிலீஸ் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு எல்லாமே இந்த சிலபஸில் கவர் பண்ணி ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. இதை படிச்சுட்டு வந்த ஒருத்தரால் தான் குஜராத் மாநிலத்தில் information assistant, assistant director, deputy director ஆக முடியும். சரி, இதெல்லாம் ரூல்ஸ் பார்த்தோம், சிலபஸ் பார்த்தோம். இப்போ நோட்டிஃபிகேஷன் பார்ப்போமா? இதோ பாருங்கள், deputy director, assistant director exam வச்சிருக்கான notification. இங்கே எக்ஸாம் யார் வைக்கிறாங்க அப்படின்னா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் இந்த போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கல. வேறு யார் வைக்கிறா அப்படின்னா Gujarat subordinate service selection board அப்படின்னு ஒரு போர்டு இருக்குது. அந்த போஸ்ட் அந்த போர்டு தான் எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. அப்போ பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அவங்களும் எக்ஸாம் வைக்கிறாங்க, அவங்க PRO எக்ஸாம் வைக்கிறாங்க. அதாவது அதர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள முனிசிபல் கம்பெனி, அதாவது முனிசிபல் கார்பரேஷன் அதர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள PRO போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுக்கான ஆதாரத்தை பின்னாடி காட்டுறேன். இது வந்து இது வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், டெபுட்டி டைரக்டருக்கான போஸ்ட்டுக்கான எக்ஸாம் வச்சதுக்கான ஆதாரம். டெபுட்டி டைரக்டருக்கு எத்தனை போஸ்ட்டு அப்படின்னா எட்டு போஸ்ட்டு. அசிஸ்டன்ட் டைரக்டர் மொத்தம் பதினஞ்சு போஸ்ட்டு எக்ஸாம் வச்சுக்காங்க. நான் சொன்ன அந்த ரூல்ஸில் எல்லா எதெல்லாமே நான் இதுக்கு முன்னாடி காட்டின அந்த ரூல்ஸில் உள்ள எல்லா ரூல்ஸுமே இதில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சிலபஸ் எல்லாமே இது வந்து அந்த குஜராத்தி மொழியில் இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். சரி, அடுத்த போஸ்ட் பார்ப்போமா? இது என்ன போஸ்ட்னா இதுவும் அவங்களே தான் எக்ஸாம் வைக்கிறாங்க. இது என்னென்ன போஸ்ட் அப்படின்னா இது வேறு ரெண்டு போஸ்ட்டு, அதாவது சீனியர் சப் எடிட்டர் அந்த போஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட் அப்படின்ற போஸ்ட்டுக்கும் எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. பாருங்கள், ரெண்டு போஸ்ட் இருக்கா. இதில் இதில் ஒரு போஸ்ட் என்ன அப்படின்னா சீனியர் சப் எடிட்டர். இன்னொரு போஸ்ட் என்ன அப்படின்னா அது வந்து இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட். இதுவும் குஜராத்தியில் தான் இருக்கும். நான் இங்கிலீஷ் வெர்ஷன் பின்னாடி காட்டுதேன். இதுக்கும் அதே மாதிரி சிலபஸ் இருக்கும். அதாவது journalism, mass communication, public relation இதெல்லாம் படிச்சுட்டு வரவங்க தான் இங்கே இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட், இந்த சீனியர் சப் எடிட்டர் ஆக முடியும். சரி, இதெல்லாம் குஜராத்தி வெர்ஷனில் இருக்குது. இப்போ இங்கிலீஷ் வெர்ஷன் காட்டுங்க அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் காட்டுதான் பாருங்கள். பாருங்கள், இது வந்து குஜராத் இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட் ரெக்ரூட்மெண்ட். மொத்தம் நூறு information assistant, deputy director other post. எப்போ வந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இது என்ன நூறு போஸ்ட் இருக்குது அப்படின்னா மொத்த போஸ்ட்டையும் கால்குலேட் பண்ணி போட்டிருக்காங்க. பாருங்கள், கீழே வாங்க. பாருங்கள், senior sub editor class three மொத்தம் பதினஞ்சு post. Information assistant class three அறுபத்தி ரெண்டு போஸ்ட்டு. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள APRO மாதிரி இங்கே இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட். அடுத்து பாருங்கள், deputy director of information class one மொத்தம் எட்டு post. Assistant director information editorial class two மொத்தம் பதினஞ்சு போஸ்ட்டு. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம இதுக்கு முன்னாடி குஜராத்தி வெர்ஷனில் பார்த்தோம். சரியா? பாருங்கள், இது அதுக்கான ரிசல்ட் எப்போ வந்தது அப்படின்னு details. Gujarat information department final result for the senior sub editor information assistant ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இது பாருங்கள், Gujarat information department senior sub editor information assistant document verification. இது பாருங்கள், deputy director of information assistant director of இன்ஃபர்மேஷனுக்கான mains result ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே வந்திருக்கு. சரி, இன்னொரு போஸ்ட் இருக்குன்னு சொன்னீங்களே, அதுக்கான ஆதாரத்தை பார்ப்போமா? இது பாருங்கள், இது யாருக்கு வெளியிட்டாங்க அப்படின்னா இது வந்து குஜராத் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். இவங்க வந்து என்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா பாருங்கள், நமக்கு தேவையானது இந்த தொண்ணூற்றி மூணு பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் எதுக்கு நடந்திருக்கு. Public relation officer class two Gandhinagar municipal corporation. இந்த போஸ்ட்டுக்கு எக்ஸாம்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன்லாம் என்ன அப்படின்னா அப்படின்னா ஜேர்னலிசம், மாஸ் கம்யூனிகேஷனில் டிகிரி, யூஜி, பிஜி படிச்சிருந்தா அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் எலிஜிபிள். சிஎம் சார் பார்த்தீங்களா, குஜராத்தில் இருபத்தஞ்சி வருஷமாக பப்ளிக் ரிலேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள information assistant, sub editor, assistant director, deputy director post வரைக்கும் எக்ஸாமினேஷன் நியமனம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு தான் நாங்கள் எக்ஸாம் கேட்குறோம். தயவு செஞ்சு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.